வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம், ஸ்ரீ காளியம்மனே போற்றி. நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அன்பு நண்பன் கார்த்திக் ரகுராமன்ங்க. இன்னைக்கு நம்ம எஸ்கே நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா பித்ரு தோஷங்க. அதாவது பிதிர் கர்மான்னு சொல்லுவாங்க சில பேர். சில பேர் பாத்தீங்கன்னா முன்னோர்கள் சாபம் இருக்குன்னு சொல்லுவாங்க. சில பேர் பித்ரு தோஷம் இருக்குங்க, அதனால உங்களுக்கு திருமணம் ஆகலைங்க, அதனால உங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம் இல்லைங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த பித்ரு தோஷம் என்ன நம்ம பார்த்துட்டு வருவோம். அதற்கு முன்னாடி நீங்க இப்ப முதல் முறை நம்முடைய எஸ்கே வீடியோஸ் பாக்குறீங்கன்னா உங்களுடைய பொண்ணான தங்கமான சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்க இன்னும் வீடியோஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு உங்களோட வேல்யூ பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணுங்க. கூடவே பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ப நான் தர வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நம்ம வீடியோ அப்ப உடனடியாக நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி இந்த வீடியோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அப்பதான் உங்க மூலியமா இந்த நல்ல தகவல் அவங்களும் தெரிஞ்சுப்பாங்கங்க. இப்போ பித்ரு தோஷம், இந்த பித்ரு தோஷம் என்ன? உங்களுடைய பித்ருக்கள் யாருங்க? ஃபர்ஸ்ட் உங்களோட பித்ரு யாரு? உங்க அப்பா, உங்க தாத்தா, உங்க பாட்டி, உங்க பூ தாத்தாவோட அப்பா பூட்டன், அவங்களோட இது அப்படியே தாத்தா பாட்டி பரம்பரையா வருது பாத்தீங்களா? அதுதான் வந்து இந்த பித்ருக்கள்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த பித்ருக்களால வரக்கூடிய தோஷம் என்னன்னா, தோஷம்னா குற்றம், முன்னோர்கள் சாபம், முன்னோர்கள் குற்றம், பித்தர் பித்ருக்கள் குற்றம் சொல்றது. இந்த பித்ருக்கள் குற்றத்துக்கு என்ன சார் முழு காரணம்னா, நம்ம வந்து நம்ம பெற்றோர் நம்ம வந்து சரியா பாத்துக்கல, நம்ம பெற்றோருக்கு நம்ம வந்து செய்ய வேண்டிய கடமைகள் நம்ம சரியா செய்யல, நம்மளை வந்து இந்த உலகத்திற்கு கொடுத்த நம்ம அந்த தாய் தந்தையருக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்யல, அவங்களுக்கு தேவையான நேரத்துல நம்ம அவங்க தேவைகளை பூர்த்தி செய்யலைன்னா இந்த பித்ரு தோஷம் வரும் சார். சார் நான் நல்லா செஞ்சுட்டேன் சார் எங்க அப்பா அம்மாவுக்குன்னா, உங்க அப்பா உங்க தாத்தாவுக்கு செஞ்சாரா? அடுத்த கொஸ்டின். ஏன்னா இது குறைஞ்சது ஐந்து தலைமுறை, குறைந்தது ஐந்து தலைமுறை அந்த சாபங்கள் நம்மளை வந்து தாக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. இப்ப நீங்க வந்து திதி கொடுக்க போறீங்க, இல்லைன்னா வந்து காரியம் பண்ண போறீங்கன்னா அங்க வந்து அந்த புரோகிதர் கேட்பார், அதாவது அந்த சடங்கு பண்றவர் உங்ககிட்ட கேட்பார், உங்க இறந்தவர் பேர் என்ன, அவரோட அப்பா பேர் என்ன, அவரோட தாத்தா பேர் என்ன, தாத்தாவோட மனைவி பேர் என்ன, அவங்களோட பேர் என்ன, ஒரு குறிப்பிட்டது ஒரு அஞ்சு தலைமுறை கேட்பார். புரியுதுங்களா? இந்த ஐந்து தலைமுறைங்கிறது ஒரு கொஞ்சமே, அதுக்கு மேலே இருக்கு. இன்னும் சாஸ்திரம் உள்ள போனா அது இன்னும் போய்கிட்டே இருக்கும். சரி, ஏன்னா இந்த ஐந்து தலைமுறை வரைக்கும் நம்ம இப்போதையும் பாக்குறது, இந்த ஐந்து தலைமுறை வரைக்கும் அந்த பாவங்கள், அவங்களோட துன்பங்கள், துயரங்கள் நம்மளை பின் தொடரும்ங்கிறது ஒரு ஐதீகம், ஒரு சாஸ்திரம் கூட சொல்லலாம். அந்த சாஸ்திரத்துல அது இருக்கு. அடுத்தபடியா இந்த தாத்தாவுக்கு செய்யாதது நமக்கு வருமா? கண்டிப்பா வரும். தாத்தாவோட தாத்தாவுக்கு அவங்க அப்பா செய்யலையா? கண்டிப்பா வரும். சரி சார், இதெல்லாம் எப்படி சார் நான் வந்து ஜாதகத்தை நான் பாக்குறது சார்? இப்ப கட்டத்தை நான் பார்த்து எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது? எனக்கு இதெல்லாம் சொல்றது யாரும் இல்ல சார்ங்கிறீங்களா? அப்போ உங்களுடைய ஜாதகத்துல சூரிய பகவான் எங்க இருக்காரு பாருங்க. முதல் பிதிர்காரகன் சூரியன், உங்கள் தகப்பனார், புரியுதுங்களா? அந்த சூரியன் நிலை என்ன, அந்த சூரியன் எங்க இருக்கார், என்ன நிலையில இருக்காருன்னு பாருங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுடைய பிதிர்காரகன் பித்ருகாரகன் சொல்லக்கூடியது சனி பகவான். அந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா எங்க இருக்கார், என்ன நிலை வாங்கிக்கார் பாருங்க. அப்போ இதுல சூரியன் சனி, அதாவது பகல் வேலைக்கு சூரியனும் இரவு வேலைக்கு சனி வந்துடும். அப்போ பகல்ல ஜனனமாகிற எல்லாருக்குமே தகப்பன்காரகன் சூரிய பகவான். சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு இரவு பொழுதுல பிறக்கிற அனைவருக்கும் பாத்தீங்கன்னா சனி பகவான் தான் அங்க பிதாக்காரன். அப்போ பிதா பித்ரு இப்படி வரும்போது இதுல வந்து எப்படி சார் நான் பாக்குறதுன்னா, இந்த ராகு கேதுக்கள் தெரியும் இல்லையா? இந்த ராகுங்கிறது பாத்தீங்கன்னா பாட்டனை குறிக்கிற கிரகம், கேதுங்கிறது பாட்டியை குறிக்கிற கிரகம். அப்போ இந்த ராகு கேதுக்களால இந்த சூரிய பகவானும் சனி பகவானும் பீடிக்கப்பட்டிருக்காருன்னா உங்களுக்கு வந்து பிதிர் தோஷம் கண்டிப்பா இருக்கு. உங்களுடைய சாதகத்துல சனியும் ராகுவும் இணைஞ்சு நிக்கிறாரா, பித்ரு தோஷம் கண்டிப்பா இருக்கு. சூரியனும் ராகும் இணைஞ்சிருக்காங்களா, முன்னோர்கள் தோஷம் முன்னோர்கள் பாவங்கள் கண்டிப்பா அங்க இருக்கு. அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா வந்து இவரோட நட்சத்திரத்துல அவங்க இருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா அஸ்வினி மகம் மூலம் கேதுவ நட்சத்திரம், திருவாதிரை சுவாதி சதயம் இதுல இருக்காங்களா, அப்போ உங்களுக்கு கண்டிப்பா பித்ரு தோஷம் இருக்குங்க. சார் என்னோட ஜாதகத்துல சூரியனும் சனியும் ராகு கேதுவோட இணையல சார், எனக்கு வந்து பித்ரு தோஷம் இருக்கா சார்னா, இப்ப சொன்ன பாத்தீங்கன்னா நட்சத்திரம் பாத்தீங்களா, அந்த நட்சத்திரம் இருக்கான்னு பாருங்க. அதாவது திருவாதிரை சுவாதி சதயம் இது பார்த்தா ராகு நட்சத்திரத்துல இந்த சனி பகவான் இந்த சூரிய பகவான் அமர்ந்திருக்காங்கன்னா உங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்குங்க. அடுத்தபடியா கேதுவோட, அதாவது மகம் அஸ்வினி மூலம், இதுல வந்து சூரியன் இந்த சனி பகவான் இணைஞ்சிருக்காருன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பித்ரு தோஷம் இருக்குங்க. சார் இந்த பித்ரு தோஷம்னா என்ன சார் பண்ணும் எனக்கு? இந்த பித்ரு தோஷம் முதல்ல காரிய தடைங்க, அடுத்தபடியா திருமண தடைங்க, அடுத்தபடியா புத்திர தடைங்க, புரியுதுங்களா? இது ஒன்று. சுய மனிதன் எப்படி சார் இது பாதிக்குதுன்னா, நல்லா இருப்பாங்கங்க, ஆனா மனசுக்குள்ள பார்த்தா அக்கச்சக்கமான குழப்பங்கள் வந்துகிட்டே இருக்குங்க. கிரக அமைப்பு நல்லா இருக்கும், நல்லா தசாபுத்தி போயிட்டு இருக்கும், நல்லா கோச்சார பலன் இருக்கும், நல்லா பாத்தீங்கன்னா கட்ட அமைப்பு நல்லா இருக்கும். ஆனா பார்த்தா அவன் வந்து பார்த்தா ஒரு டல்லாவே இருப்பான். அவனுக்கு வந்து ஏதோ சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும், நல்லா சிரிப்பான், திடீர்னு கோவப்படுவான். சில நேரத்துல பாத்தீங்கன்னா மனநிலை பாதிக்கிறது கூட பாத்தீங்கன்னா இந்த பித்ரு தோஷம்னு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த பித்ரு தோஷத்துல பாத்தீங்கன்னா நல்லா படிப்பான், ஆனா எக்ஸாம்ல வந்து ரிசல்ட் நல்லா வராது. எல்லாரும் சக்சஸ்ஃபுல்லா ரெடி பண்ணிட்டே போவான், அந்த வெற்றி அவனுக்கு கிடைக்காது. வேலையில இருப்பான், நினைச்ச ஜாப் வந்து கிடைக்காது, அந்த போஸ்டிங் கிடைக்காது. இல்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து எல்லா தகுதியும் இருந்தும் தகுதிக்கு நிலையான அந்த வாய்ப்புகள் அந்த வெற்றிகள் கிடைக்காது. காரணம் என்ன? பித்ரு தோஷம். இந்த பிதிர் தோஷத்துக்கு முதல்ல என்ன ஃபர்ஸ்ட் முதல்ல உங்களுடைய அப்பா அம்மா, உங்க அப்பா அம்மாவுக்கு பசிக்கிறத சோறு போடணும். புரியுதா? அவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமை நம்ம செய்யணும். மாதா பிதா குரு தெய்வம். மாதானா அம்மா, பிதானா அப்பா. இந்த அம்மா அப்பாவுக்கு நம்ம எந்த அளவு நம்ம செய்யறோமோ அந்த அளவு பார்த்தா வந்து இந்த பித்ரு தோஷம் குறையும். அடுத்தபடியா குல தெய்வம், நம்மளுடைய குலத்தை காக்கின்ற குல தெய்வம். இந்த குல தெய்வத்துக்கு நீங்க எந்த அளவு அர்ச்சனை ஆராதனை எந்த அளவு நீங்க வந்து ஈடுபாடு நீங்க செய்யறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பித்ரு தோஷம் குறையும் சார். சார் இந்த பித்ரு தோஷம் எனக்கு வந்து புத்திரபையை தடுக்குமா சார்? நான் கண்டிப்பா தடுக்குங்க சார். அவங்களோட வம்சம் தானே சார். நான் அவங்களுக்கு மனசுல என்ன ஆதங்கம் இருந்ததோ யாருக்கு தெரியும். நான் கஷ்டப்பட்டு என் பிள்ளைய வளர்த்தனே, என் பிள்ளை நான் ஓடி ஓடி உழைச்சினே, என் பிள்ளை என்ன முடியாத நான் பார்க்கலையே. சிம்பிளா சொல்றேன் பாருங்களேன், பெற்றோருக்கு உடம்பு சரியில்லை, நீங்க ஏதோ ஒரு பணி நிமித்தமா வெளியில இருக்கீங்க. அப்ப உங்க மனசு என்ன தெரியுமா துடிக்கும்? ச்சே, நம்ம வந்து நம்ம பிள்ளைக்கு ஒண்ணுன்னா நம்ம வேலையெல்லாம் விட்டுட்டு ஓடணுமே, ஓடி நம்ம பிள்ளைய நம்ம பார்த்தோமே, நம்ம புள்ள நமக்காக ஒரு அரை நாள் லீவ் போட்டு நம்மளை பார்க்கலையே, நம்ம நம்ம பிள்ளைக்கு நம்ம வந்து வேண்டதான் ஆயிட்டோமோ, அந்த ஒரு மன குமுறல் அங்க இருந்தால் கூட பிதிர் தோஷம் செயல்படும். அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, வயதில் முதிர்ந்தவரும் குழந்தையும் ஒன்றும்பாங்க. ஏன்னா குழந்தை வந்து எதையும் யோசிக்காது, புரியுதா? அதுக்கு என்ன தேவையோ அது கிடைச்சிடணும், இல்லைன்னா அடம் பிடிச்சி அழுவும். அப்போ இந்த வயதானவங்களும் அப்படிதான். அவங்க எப்படி என்ன, நான் நாளைக்கு இருக்கணும் இல்லையோ, என் புள்ள என்கிட்ட இருந்தா நல்லா இருக்கும், நீ என் புள்ள என்ன சாப்பிட்டியான்னு கேட்கல, என் புள்ள என்ன கண்டுக்கல, இதே மாதிரி அவங்களோட எண்ணங்கள் என்ன பண்ணும்னா அவனோட ஆள் மனதுல போயிட்டு ஒரு கவலையா மாறுங்க. இந்த கவலைங்கிறது பாத்தீங்கன்னா அப்படியே நாளடைவுல அப்படியே அது வந்து பாத்தீங்கன்னா சாபமா மாறும். அப்போ ஒரு ஜாதகத்துல இந்த சூரியன் சந்திரன் உணர்த்துறது பார்த்தா நம்ம வந்து பிதர் கர்மாங்க. இது தெளிவா சொல்றேன் பாருங்க. இப்ப நீங்க வந்து சிம்ம லக்னமா இருக்கீங்க, லக்னத்தை பாத்தீங்கன்னா சூரியன் ஆட்சி, லக்னாதிபதி ஆட்சி, பட் கூட கேது இணைஞ்சிருக்காரா, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து அந்த பிதிர் தோஷம் இருக்குங்க. அதே மாதிரி பாருங்க சார், இந்த பிதிர் தோஷத்துக்கு வேற என்ன சார் நம்ம வந்து பார்க்கணும்னா, இந்த பிதிர் தோஷத்துக்கு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, இந்த சனி பகவான், அந்த நீதிமான் சொல்ற சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா வேற, நான் அவரை உச்சமா இருக்கேன்னா துலாமே வச்சுக்கோங்களேன், உச்சமா இருக்காரு, பட் அவர் கூட அங்க வந்து கேது இணைஞ்சினாலும் உங்களுக்கு பிதிர் தோஷம் இருக்குங்க. அப்போ இந்த சனியும் ராகுவும் ஒன்னாவே இணைஞ்சிருக்காங்கங்க, பிதிர் தோஷங்க. இந்த சூரியன் சனி ஒன்னா இணைஞ்சிருக்காருங்க, பிதிர் தோஷங்க. சூரியன் சனி ஒண்ணுக்கும் நேரா பாத்துக்கிறாங்கங்க, பிதிர் தோஷங்க. அப்போ இது மாதிரி இருக்க அமைப்பு எல்லாமே பார்த்தா நமக்கு வந்து அந்த பித்ரு தோஷத்தை நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு சார். இந்த பித்ரு தோஷம் என்ன சார் எனக்கு வந்து பரிகாரம்? அதாவது நம்ம வந்து பாத்தீங்கன்னா பரிகாரம் நம்ம இதுக்கு வந்து பண்றது நிறைய முறைகள்லாம் இருக்கு. இதுல நம்ம பரிகாரத்துக்கு முன்னாடி நம்ம போறதுக்கு முன்னாடி நம்ம என்னன்னா நம்மள இந்த உலகத்துக்கு கொண்டு வந்த பெற்றோருக்கு நம்ம வந்து செய்ய வேண்டிய கடமைகள் நம்ம கரெக்டா செஞ்சிட்டோம்னா நம்ம இந்த பித்ரு தோஷம் நம்ம ஆளாக்க வேண்டிய நிலை நமக்கு கிடையாது. கரெக்டுங்களா? அப்போ உங்கள் தாய் தந்தையருக்கு நீங்க செய்ய வேண்டிய கடமை கரெக்டா செஞ்சிடுங்க. புரியுதா? அதே மாதிரி நம்ம கரெக்டா செஞ்சோம்னாவே நம்ம பித்ரு தோஷம் வரப்போறது கிடையாது. அதே மாதிரி இந்த முதியோர் வந்து அப்பா அம்மா தவிக்க விடுறோம் பாத்தீங்களா, அதனால கண்டிப்பா அடுத்த ஜென்மத்துல பாத்தீங்கன்னா பித்ரு தோஷம் கண்டிப்பா இருக்கும். அவங்க பாத்தீங்கன்னா சில பல தடைகள், பல தாமதங்கள், திருமண வாய்ப்பு கூட பலருக்கு இல்லாம போயிடும். அப்போ உங்கள் தாய் தந்தையரை தவிர்க்க விடாமல் தவிக்க விடாம நீங்க பித்ரு தோஷம் ஆளாகாம நீங்க வந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்க. இப்ப பரிகாரம் வாங்க பார்க்கலாம். இந்த பரிகாரம் எடுத்து பார்க்கும்போது பித்ரு தோஷத்துக்கு சனிக்கிழமைகள்ல சனி பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னா எள்ளும் அந்த சாதமும் கலந்து நம்ம வந்து சனி பகவானுடைய அந்த வாகனம் சொல்ற காக்கையும் நம்ம வைக்கலாங்க. இது ஒண்ணு. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த பித்ரு தோஷத்துக்கு இந்த மகாலய அமாவாசை சொல்றாங்க பாத்தீங்களா, இந்த ஆடி மாசம் வரக்கூடிய அமாவாசை, புரட்டாசி மாசம் வரக்கூடிய அமாவாசை, அடுத்து பாத்தீங்கன்னா தை மாசம் வர அமாவாசை, இதெல்லாம் பாத்தீங்கன்னா மகாலய பட்சம் சொல்லுவாங்க, மகாலய அமாவாசை சொல்லுவாங்க. இது வந்து பெரிய அமாவாசை. இந்த அமாவாசை தினங்கள்ல என்ன பண்ணுங்க, நீங்க உங்க முன்னோருக்கு நீங்க வந்து திதி கொடுங்க. சார் எனக்கு நாள் தெரியல சார், எனக்கு நான் எப்படி சார் கொடுக்குறேன்னா, நாள் தெரியாதவங்க நாள் தெரிஞ்சிருந்தா அந்த நாள்ல உங்களோட கடமை கரெக்டா செய்யுங்க. அந்த நாள்ல திதி கொடுத்துட்டு பச்சை அரிசியும் அகத்திக்கீரையும் வாங்கி கொண்டு கோமாதா கொடுங்க. அதாவது வந்து பசுக்கு கொடுங்க. அந்த திதியை முடிச்சுட்டு அகத்திக்கீரையும் பச்சை அரிசியும் வாங்கிட்டு போய் அந்த பசுக்கு தானம் கொடுப்பாங்க. அதை நீங்க கரெக்டா பண்ணுங்க. சார் எனக்கு வந்து எதுவுமே தெரியல சார் எனக்குன்னா ஒண்ணும் இல்லை. இந்த பெரிய அமாவாசை சொன்ன பாத்தீங்களா, மகாலய அமாவாசை சொன்னல, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை. இந்த அமாவாசை தினங்கள்ல உங்களுடைய முன்னோர் நினைச்சுக்கோங்க. முன்னோர் நினைச்சுக்கிட்டு உங்களோட குல தெய்வத்தையும் நினைச்சுக்கிட்டு எனக்கு வந்து இறந்த நாள் இறந்த திதியும் எனக்கு தெரியாது, நான் வந்து உங்களுக்கு இந்த செய்ய வேண்டிய கடமையை நான் செய்யறேன், எனக்கு வந்து எனக்கும் என் சந்ததியினருக்கும் உங்களால எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது, பிதிர் தோஷம் பிதிர் கர்மம் எனக்கு இந்த நாள் இந்த நிமிஷத்தோட எனக்கு விலகி போகணும்னு சொல்லிட்டு உங்க முன்னோர்களை மனமாற வேண்டுங்க. முன்னோர்களை மனமாற வேண்டிட்டு நீங்க இந்த ஐயரை வச்சு நீங்க என்ன பண்றீங்க, அங்க தர்ப்பணம் கொடுக்கும் போது, ஆனா இது வந்து ஒரு வாட்டி நிப்பாட்டக்கூடாது, புரியுதா? எப்ப நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்களோ அதுல இருந்து கண்டு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே வந்துகிட்டு இருக்கும். அப்படி கொடுத்துக்கிட்டு வரும்போது உங்களுக்கு இந்த ஏற்படக்கூடிய இந்த காரிய தடைகள், மன உளைச்சல்கள், குழந்தை இன்மை, அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து பதவியான முன்னேற்றங்கள் இல்ல, தடைகள், தாமதம் எல்லாமே உங்களுக்கு விலகிடும், புரியுதா? அப்ப இந்த பித்ரு சாபத்துக்கு பரிகாரம் என்ன? இந்த மகாலய அமாவாசையில என்ன பண்ணணும், உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்க வந்து அந்த திதியை நீங்க கொடுக்கணும். திதியை கொடுக்கும்போது தெரிஞ்சோ தெரியாமலோ நான் என்ன தவறு செய்தேன் எல்லாவற்றையும் மன்னிச்சுக்கோங்க. இந்த தோஷத்துலயும் இந்த சாபத்துல இருந்து என்னை நீங்க வந்து காப்பாத்துங்க, இதுக்கு மேல சாபம் எனக்கு தொடர வேண்டாம்னு சொல்லிட்டு தொடங்கிட்டு கண்டினியூஸா அப்படியே அதே நாள் அதே ஆண்டு ஆண்டு பண்ணிக்கிட்டே வரும்போது இந்த பித்ரு தோஷம் உங்களுக்கு முழுமையா குறையுங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த அமாவாசை விரதத்தை அன்னைக்கு என்ன பண்ணுங்க, விரதம் இருப்பீங்க எப்படியும். அந்த அமாவாசை விரதம் அன்னைக்கு காக்கைக்கு சாதம் வைக்கும்போது பாருங்க, அந்த காக்கை வந்து உங்க சாதத்தை எடுக்குதுனாவே அந்த பித்ரு உங்களுக்கு சாபம் குறையுதுன்னு அர்த்தம். புரியுதா? இன்னும் பழைய பழம் சொல்லுவாங்க வீட்டுல, விரதம் அந்த காக்கை சாதம் வச்சுட்டு வெயிட் பண்ணுவாங்க. அந்த காக்கை வந்து சாதம் சாப்பிட்ட பிறகுதான் இவங்க சாப்பிட ஆரம்பிப்பாங்க. சனிக்கிழமை தோறும் இந்த எள்ளும் சாதமும் கலந்து காக்கைக்கு வைக்கணும். அந்த காக்கை வந்து சாதத்தை எடுக்குதா இல்லையான்னு பாருங்க. இந்த காக்கை வந்து சாதத்தை எடுக்குதுன்னா உங்களுக்கு வந்து இந்த பிதுர் கர்மா கண்டிப்பா குறைஞ்சிருங்க. அடுத்தபடியா வந்து அமாவாசை நாட்கள்லயும் நம்ம காக்கை சாதம் வச்சு சாதத்தை காக்கை சாப்பிடுதான்னு பாருங்க. அடுத்த நாள்னா போதாயன அமாவாசை அதை போய் அந்த இதுல நீங்க கடைபிடிங்க. கடைபிடிக்கும் போது இந்த பித்ரு சாபம் உங்களுக்கு முழுமையா குறையுங்க. இதே மாதிரி என்ன அலங்காரம் செய்து நான் உங்களை வேற ஒரு காணொலியில சந்திக்கிறேன். உங்களுக்கு வந்து ஜாதகம் சம்பந்தமாக இல்லை வந்து ஜோதிட சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணும்னு நீங்க பிரியப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன் நம்பர் எப்போ வேணா கால் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. நான் உங்களை கார்த்திகை ரகுராமன். நன்றி, வணக்கம்.